சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரம். ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்கள் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். ஆதாம் சேத்தை பெற்றபின் எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றார். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம் அவன் மரித்தான். சேத் நூற்று ஐந்து வயதான போது ஏனேசை பெற்றான் ஏனோஸை பெற்றான். சேத் ஏனோஸை பெற்றபின் எண்ணூற்று ஏழு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். சேத்துடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு வருஷம் அவன் மரித்தான். ஏனோஸ் தொண்ணூறு வயதான போது கேனானை பெற்றான். ஏனோஸ் கேனானை பெற்றபின் எண்ணூற்று பதினைந்து வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோசுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்தி ஐந்து வருஷம் அவன் மரித்தான். கேனான் எழுபது வயதான போது மகலேலாயலை பெற்றான். கேனான் மகா மகலேலாயலை பெற்றபின் எண்ணூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். கேனானுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பத்து வருஷம் அவன் மரித்தான். மகளாலேயால் அறுபத்தி ஐந்து வயதான போது யாரோ யாரேதை பெற்றான். மகளாலேயேல் யாரோதை பெற்றபின் எண்ணூற்று முப்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். மகளாலேயலுடைய நாளெல்லாம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் அவன் மரித்தான். யாரோத் யாரேத் நூற்று அறுபத்தி ரெண்டு வயதான போது ஏனோக்கை பெற்றான். யாரேத் ஏனோக்கை பெற்றபின் எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். யாரேதுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு வருஷம் அவன் மரித்தான். ஏனோக்கு அறுபத்தி ஐந்து வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்றபின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தி ஐந்து வருஷம். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார்.
மெத்தூசலா நூற்றி எண்பத்தி ஏழு வயதான போது லாமேக்கை பெற்றான். மெத்தூசலா லாமேக்கை பெற்றபின் எழுநூற்று எண்பத்தி ரெண்டு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது வருஷம் அவன் மரித்தான். லாமேக்கு நூற்றி எண்பத்தி இரண்டு வயதான போது ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேளையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். லாமேக்கு நோவாவை பெற்றபின் ஐநூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றார். லாமேக்குடைய நாளெல்லாம் எழுநூற்று எழுபத்தி ஏழு வருஷம் அவன் மரித்தான். நோவா ஐநூறு வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான். ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்பதை பார்க்க இருக்கிறோம். ஒரு எட்டு அருமையான ஆவிக்குரிய பாடங்கள் இதில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது ஒருவேளை ஆதாமினுடைய அந்த சந்ததியாரை சேத்தின் வழியாக நோவா வரைக்கும் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறதை பார்க்கிறோம். இது ஒரு வரலாற்று குறிப்பாக இருந்தாலும் பல முக்கிய ஆவிக்குரிய பாடங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறதை பார்க்கிறோம். இது கடவுளுடைய உண்மைத்தன்மை, விசுவாசத்தை பார்க்கிறோம். பாவத்தினுடைய மெய் கொடுமை அல்லது உண்மையை பார்க்கிறோம். மீட்சியின் நம்பிக்கையை கூட இதில் நாம் பார்க்க முடிகிறது. முதலாவது காரியமாக கடவுளின் திட்டத்திற்கான விசுவாசத்தை நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தில் ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் ஆண்டவர் மனித குலத்தை மீட்கும்படியான மீட்பரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வித்தை குறித்து சொல்லுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக சேத்தின் வம்ச வழியாக தேவன் கிறிஸ்துவை கொண்டு வந்து நிறைவேற்றுகிற அவருடைய திட்டத்தின் தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய திட்டம் ஒரு காலம் அவர் நிறைவேற்றாமல் விட்டுவிட மாட்டார் என்பதை இதில் நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக மரணத்தினுடைய உண்மையை நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தில் அவன் மரித்தான், மரித்தான், மரித்தான் என்று மறுபடியும் மறுபடியுமா சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அதாவது பாவத்தின் விளைவை இந்த இடத்தில் அவனுடைய ஆத்துமா மரித்து போனது முதலிலே, பிறகு அவனுடைய சரீரமும் மரிக்கிறதை குறித்து இந்த மரணத்தின் உண்மையை, அதனுடைய பயங்கரத்தை, அதனுடைய அவசியத்தை நமக்கு காட்டுகிறதாக இருக்கிறது. மூன்றாவதாக நாம் மீட்பின் நம்பிக்கையை இங்கு பார்க்கிறோம். ஏனோக்கு மரணமின்றி தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆதியாகமம் இருபத்தி நாலு ஐந்து இருபத்தி நாலுல பார்க்கிறோம். அதாவது இவ்விதமான ஒரு சூழ்நிலையிலும் கூட தேவனோடு ஒரு மனிதன் ஆவிக்குரிய வாழ்க்கையை அழகாக வாழ முடியும் என்பதை குறித்த ஒரு சாத்திய கூரையும் அந்த நம்பிக்கைக்குரிய மீட்பின் காரியத்தையும் இங்கு தேவன் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். மரணத்தையும் மேற்கொண்டு அவன் தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்ற ஒரு அருமையான மீட்பின் நம்பிக்கை இந்த பகுதி நமக்கு வெளிப்படுத்துகிறது. நான்காவதாக ஒரு இம்பார்ட்டன்ட் காட்லி லெகசி என்று நாம் சொல்லலாம். அதாவது ஒரு தேவ சந்ததியையும் நாம் இங்கே பார்க்கிறோம். காயின் அவன் தேவனுடைய வழியை விட்டு விலகி போனாலும் இங்கே சேத், ஏனோஸ், ஏனோக்கு, நோவா போன்றவர்களின் வாழ்க்கைகளை பார்க்கும் பொழுது இவைகள் தேவனை மகிமைப்படுத்தும்படியானவைகளாக இருக்கின்றன. இந்த பாவ சந்ததியான இந்த காயின் வழியிலும் ஒரு அருமையான தேவ சந்ததியை ஆண்டவர் இந்த இடத்தில் தொடர்ந்து உருவாக்கி வழிநடத்துகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஐந்தாவதாக நாம் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தின் காலகட்டத்தை பார்க்கிறோம். அதாவது ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரத்தில் இவ்வளவு ஒரு நீண்ட காலத்திலும் தேவன் தம்முடைய ஆளுகையையும் தம்முடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் வல்லமையையும் சரித்திரத்தில் எவ்விதமாக நிகழ்த்தி வருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கை அவ்விதமாக அவர்கள் வளர்ந்து பிறந்து பெருகி விதமாய் கொண்டு போகிற இந்த சூழ்நிலையில் தேவனுடைய திட்டம், அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் ஆளுகையும் திட்டமும் எவ்வளவு அழகாக தேவன் நடத்தி செல்லுகிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆறாவதாக இங்கு நோவா அறிமுகப்படுத்துகிறார்.
நோவாவின் தகப்பன் அந்த ஐந்து இருபத்தி ஒன்பதில் கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்குண்டான வேளையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிடுகிறதை பார்க்கிறோம். நோவா என்று சொன்னால் ரெஸ்ட், இளைப்பாறுதல், கம்ஃபர்ட், ஆறுதல் என்று சொல்லலாம். ஆகவே நோவாவினுடைய அந்த பணியை, அவனுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டிய காரியத்தை கர்த்தருடைய சபித்த அந்த பூமியில் அவன் பார்க்க முடியும் என்பதான ஒரு நம்பிக்கையை அவன் தெரிவிக்கிறதை பார்க்கிறோம். இது தேவனுடைய அந்த மீட்பினுடைய ஒரு நம்பிக்கைக்கு ஒத்த விதத்தில் அழிந்து கொண்டிருந்த அந்த உலகத்தில் தேவனுடைய இளைப்பாறுதலை, சமாதானத்தை பார்க்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை நோவாவின் தகப்பன் வெளிப்படுத்துகிற அந்த நம்பிக்கை வீணாய் போகவில்லை என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஏழாவதாக, தேவனோடு ஏனோக்கின் சஞ்சரித்த தனித்தன்மையை நாம் பார்க்கிறோம். இவ்விதமான ஒரு கால சிதைவின் மத்தியிலும் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் தேவனோடு நடந்த ஒரு மனிதனையும் இவ்விதமான ஒரு வாழ்க்கையின் அவசியத்தையும் இங்கு நமக்கு போதிக்கிறது. அதாவது இவ்விதமான சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் நம்பிக்கையுடன் விசுவாசத்துடன் நடக்க முடியும் என்பதையும் அவருடைய முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. நாம் வாழ்கிற இந்த உலகத்திலும் கூட இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று பார்க்கிறோம். விசுவாசமற்ற ஒரு உலகம். ஆனால் இதன் மத்தியிலும் நாம் தேவனுக்காக வாழ நமக்கு கர்த்தர் வாய்ப்பையும் தருணங்களையும் கொடுத்திருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொண்டு வாழ முடிகிறது. அவ்விதமாக நாம் வாழ வேண்டிய அவசியத்தையும் முக்கியத்தையும் நாம் இதில் பார்க்கிறோம். ஏழாவதாக, இவ்விதமான மக்கள் மத்தியிலும் தேவன் தனக்கென்று ஒரு சந்ததியை தெரிந்து கொண்டு காப்பாற்றுகிறதை, பாதுகாக்கிறதை பார்க்கிறோம். மனிதரின் பாவம் மிகுந்து இருந்தாலும் சேத்தின் சந்ததியில் தேவன் அவ்விதமான ஒரு அருமையான சந்ததியை உருவாக்கி தொடர்ந்து அவருக்கென்று ஒரு கூட்ட மக்களை அவர் தொடர்ந்து செயல்படுத்துகிறதையும் பாதுகாக்கிறதையும் பார்க்கிறோம். இது கடவுளுடைய தேவனுடைய கிருபையை அவருடைய திட்டங்களில் நாம் விசுவாசம் உள்ளவர்களாக வாழ முடியும் என்பதை நமக்கு காட்டுகிறது. அதனால் இந்த காலகட்டத்திலும் கூட நாம் ஆண்டவருக்கென்று வாழ தேவன் அவருக்குரிய கிருபையும் சாத்தியக்கூறுகளையும் நம்மில் வைத்திருக்கிறார். இந்த காரியங்களில் பார்க்கிறோம், தேவனுடைய மாறாத உண்மைத்தன்மையை பார்க்கிறோம்.
பாவத்தினுடைய அகோரத்தையும் அதனுடைய விளைவையும் நாங்கள் பார்க்கிறோம். மரணம் என்பது மனிதனை ஆட்கொள்ளுகிறது. நல்ல அதே சமயத்தில் மீட்பினுடைய ஒரு நம்பிக்கையை தேவன் இந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு வைத்திருக்கிறதையும் கற்றுக் கொடுக்கிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நாலு தினத்தில் அடுத்த அதிகாரத்தை, ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தையும் அதனுடைய பாடங்களையும் நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.